ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வங்கி வாடிக்கையாளர் சேவை மையம், bank PC point. நம்ம எல்லாருக்குமே bank தெரியும். பேங்க்கில் என்ன, bank போவோம், நம்ம பணத்தை அப்ளை பண்ணுவோம், டெபாசிட் பண்ணுவோம், வித்ட்ராவல் பண்ணுவோம், கோல்டு அடகு வைப்போம், பர்சனல் லோன் வாங்குவோம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பணத்தை ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது பேங்க்னா நமக்கு என்னன்னு தெரியும். ஆனால் bank pc பாயிண்ட்னா என்ன, வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். இது வங்கியில் பிஸ்னஸ் கரஸ்பாண்டன்ட் அல்லது bank மித்ரா மூலம் நடத்தப்படும் வங்கி சேவை மையமாகும். bank பிசினா bank பிஸ்னஸ் கரஸ்பாண்ட், ஓகேவா? இது பொதுவாக கிராமப்புற அல்லது வங்கி கிளைகள் குறைவாக உள்ள பகுதிகளில் திறக்கப்படுகிறது. pc என்பது வங்கியின் அதிகாரத்துடன் வங்கி சார்பாக நிதி சேவைகளை வழங்கும் மூன்றாம் நபர் ஆவார். பணம் செலுத்துதல், எடுப்பது, Aadhaar enabled payment system, mini statement பார்ப்பது, பிஎம் கிசான், பிஎம் ஜன்தன், எம்என்ஜி நூறு நாள் வேலை திட்டம் போன்ற அரசு திட்ட உதவிகளை எடுக்க உதவுகிறது. சிறு காப்பீடு மற்றும் ஓய்வூதிய திட்டங்களையும் சேர்த்தல். இந்த pc பாயிண்ட்டுங்கிறது பொதுவாக வந்து லோக்கல் வில்லேஜஸ்லையும் பேங்க்ஸ் எங்கெங்கெல்லாம் கம்மியாக இருக்கோ bank மூலமாகவே இந்த pc point பண்ணுறாங்க. இது வந்து பேங்கோட அங்கீகாரத்தோடு நடத்துகிறாங்க. இது எப்படின்னா நான் பார்த்துருக்கேன். இப்போ ஒரு ஒரு கிராமத்தில் ஒரே ஒரு bank இருக்குது. அங்கே ஒரு ரெண்டாயிரம் customer இருக்காங்கன்னா அந்த ரெண்டாயிரம் பேரையும் அவங்களால கையாள முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பேங்குக்கு வெளியில் இல்லை பக்கத்தில் ஒரு கடை வாடகைக்கு எடுத்து அவங்களுக்கு மாதம் ஒரு சம்பளம் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஒரு க கையில் ஒரு டேப், ஒரு லேப்டாப் மாதிரி ஒரு டேப், நல்ல பெரிய டேப்பாக கொடுத்துருவாங்க. அதில் நீங்கள் போயிட்டு உங்கள் ஆதார் கார்டை ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிங்கன்னா பணத்தை எடுக்கலாம், பணத்தை போடலாம், உங்கள் மினி ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நூறு நாள் வேலை திட்டத்தில் காசு ஏறுதா, ஏன்னா இப்போ உள்ள பேங்க்கில் தான் நூறு நாள் வேலை திட்டத்தினால தான் டைமிங் வந்து நிறையா வேஸ்ட் ஆகுது. வேஸ்ட் ஆகுது மீன்ஸ் ஒரு ஊரில் இரநூறு பேர் இருப்பாங்க, இரநூறு பேர் ஒரே நேரத்தில் செக் பண்ண வரும்போது மிச்ச கஸ்டமரை பார்க்க முடியலன்னு நூறு நாள் வேலை திட்டம், பிஎம் கிசான், பிஎம் ஜன்தன் போன்ற கவர்மெண்ட்லேருந்து வர அரசு திட்டங்கள் உதவிகளை வந்து நம்ம பார்க்க முடியும், எடுக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் உங்கள் ஆதார் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு உங்கள் bank அக்கௌண்ட் எங்கே எனேபிள் ஆகிருக்கோ அதுலேருந்து நீங்கள் பணம் எடுக்கலாம், பணம் போடலாம், வெளியில் வேறு யாருக்கும் அனுப்பலாம். P C point or bank Mitra என்பது வங்கியுடன் ஒப்பந்தம் செய்து வங்கி சேவை குறித்து பயிற்சிகள் பெற்று மக்களுக்கு சேவை செய்வதாகும். இவங்க வந்து பேங்கோட ஒப்பந்தம் போட்டுக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சவருக்கு வந்து மாதம் ஒரு பதினஞ்சு ரூபா தருவாங்க, டேப் கொடுத்துருவாங்க. அவர் என்ன பண்ணணும்னா மக்கள்கிட்ட பணத்தை வாங்கி கரெக்டாக கணக்கு வழக்கு பேங்கில் கொடுக்கணும். வங்கி மேலாளர்களை அணுகி நீங்களும் pc point அல்லது bank மித்ரா திட்டத்தில் பயன்பெறலாம். ஏன்னா இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஜாப் தான். ஒரு ஒரு இப்போ இங்கே எனக்கு தெரிஞ்ச இடத்துல அவர் வந்து பெட்டி கடையும் வச்சுருக்காரு, ஒரு மளிகை கடை சின்னமாக வச்சுருக்காரு, இதுவும் வச்சுருக்காரு. பணம் எடுக்க வராங்க, அப்படியே அவங்க ஒய்ஃப் கடையில் இருப்பாங்க. ஒரு சேர்த்து ஒரு தொழில், கைத்தொழில் மாதிரி இந்த pc point இருக்குது. நீங்களும் இதை பற்றி கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் this video. கண்டிப்பாக bank pc point உங்களுக்கு புரிஞ்சிருக்கு நம்புகிறேன். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளை என்கரேஜ் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.